நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று சூலை மாதம் பன்னிரண்டாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆனி மாதம் இருபத்தெட்டாம் திகதி. ஈசிடுவண்டி போர் நியூஸின் தலைப்பு செய்திகள். கனடாவில் அரசாங்கத்தை ஏமாற்றிய அதிகாரி, புதிய சட்டமா அதிபர் நியமனம். கெஹலிய உள்ளிட்ட ஏழு பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்க அமெரிக்க ஜனாதிபதி உறுதி. குப்பை குவியல்களில் இருந்து வருமானம் பெறும் நபர்.
கனடாவில் அரசாங்கத்தை ஏமாற்றி பணத்தை மோசடி செய்ததாக அரசாங்கத்தின் ஆலோசகராக கடமையாற்றி வரும் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. போலியான ஆவணங்களை பயன்படுத்தி பதினெட்டு மாத காலப்பகுதியாக இவ்வாறு சுமார் இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் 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 டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யு அறுபத்தி மூன்று வயதான கிளாரா எலைன் விஸ்ஸார் என்ற பெண் அதிகாரி மீது இவ்வாறு குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. உள்ளக விசாரணைகளின் மூலம் இந்த நபர் மோசடியில் ஈடுபட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. புதிய சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்கவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று நியமித்துள்ளார். சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக பணியாற்றிய அவர் அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுக்கு பின்னர் புதிய சட்டமா அதிபராக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களை ஜூலை இருபத்தைந்து ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ அமைப்பின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவையொட்டி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நேட்டோ உச்சி மாநாடு நேற்று ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக உக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கியும் பங்கேற்றிருந்தார். இந்த மாநாட்டில் ஜனாதிபதி ஜோ பைடன் உரையாற்றுகையில், எதிர்வரும் மாதங்களில் அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் உக்ரைனுக்கு அதிகளவான வான் பாதுகாப்பு அமைப்புகள் உட்பட ஏராளமான ஆயுதங்களை வழங்க முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் மக்கள் வேண்டாம் என்று குப்பை தொட்டிகளில் வீசப்படும் பொருட்களை விற்று ஒரே ஆண்டில் ஐம்பத்தாறு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்ச ரூபாயை இளைஞர் ஒருவர் சம்பாதித்துள்ளார் என்ற தகவல் வைரலாகி வருகிறது. அது மட்டுமின்றி இந்த குப்பை குவியல்களில் இருந்து குளிர்சாதன பெட்டி, அலமாரி, படுக்கைகள் போன்ற பெரிய பொருட்களுடன் தங்க நகைகளையும் அவர் கண்டுபிடித்துள்ளார். ஒவ்வொரு நாளும் காலை உணவுக்குப் பிறகு அவர் தனது சைக்கிள் அல்லது காரில் சிட்னி நகரின் தெருக்களில் குப்பை குவியல்களை தேடுவார்.
நிகழ்வுகள். பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டர் மாலையில் ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. சுவாமி விபுலானந்தர் தமிழ் ஆய்வு மையம் கனடா நடத்தும் பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களின் ஆய்வு நூல்களின் வெளியீடு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் ஸ்கார்ப்ரோ சிவிக் சென்டர் சேம்பர் கவுன்சிலில் நடைபெறவுள்ளது. ஈழ நாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈஸ்ட் என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.